நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் அருண்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ட்விட்டர்லாம் பார்த்தீங்களா?
ரொம்ப அறக்க பறக்க ஓடிட்டு இருக்கு.
Foxconn நிறுவனத்தை பத்தி Foxconn நிறுவனத்தை பத்தி தான் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்கன்னா, பதினைந்தாயிரம் கோடி Foxconn Foxconn நிறுவனம், அதாவது தைவானை சேர்ந்த Foxconn நிறுவனம் முதலீடு செய்ய போறோம் அப்படின்னு சொன்னே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் புதிய முதலீடுகள் குறித்து பேசவில்லை, உறுதியளிக்கவில்லை என Foxconn நிறுவனம் மறுப்பு தெரிவித்துள்ளது. அரை நாளில் அம்பலமான திமுக அரசின் புழுகு அப்படின்னு போட்டிருக்காரு. இதுல உண்மைத்தன்மை என்ன சார் இருக்கு?
என்னன்னா இப்போ இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம சேர்த்தே சொல்லிடுவோம். ஏன்னா இந்த Foxconn நிறுவனம் வந்து பதினைந்தாயிரம் கோடி முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, பதினாலாயிரம் கோடி வேலை வாய்ப்பையும் வந்து வழங்க போகிறாங்க அப்படின்னு இந்த மீட்டப் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் சார்பிலே வந்து பேசினாங்க. அது தொடர்ச்சியாக இப்போ அன்புமணி அவர்களுடைய விமர்சனத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் trb ராஜா அவர்கள் வந்து ஒரு கருத்தை செல்வி தெரிவிச்சிருக்கிறாரு. Foxconn நிறுவனத்தின் முதலீடு தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்த கருத்துக்களுக்கு பதிலளித்து அவர் என்ன சொல்றாருன்னா, Foxconn நிறுவனம் தமிழ்நாட்டில் பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு செஞ்சு பதினாலாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்தது என்பது நூறு விழுக்காடு உண்மையான செய்தி. இது ஏறத்தாழ ஓராண்டு போராட்டத்துக்கு பிறகு உறுதியாகி இருக்கும் வேலைவாய்ப்புகள். ஓராண்டு போராட்டத்துக்கு பிறகுனா அப்போ இது ஓராண்டுக்கு முன்னாடியே போடப்பட்ட ஒப்பந்தமா? இதான் நம்ம கேட்குற கேள்வி. ஒரு திட்டம் வேலைவாய்ப்புகளாக மாறும் என்று அரசுக்கு முழுமையான நம்பிக்கை வந்த பிறகே அந்த துறையோ அல்லது நானோ உறுதி செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். இவங்க எத்தனையோ முறை எம்ஓயூஸை மட்டும் மக்கள்கிட்ட காமிச்சு இவ்வளோ தூரம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்திருக்குன்னு பேசியிருக்காங்க. அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டுங்கிறத நம்பும்படியா இல்லை. நடப்பு உலகளாவிய வர்த்தக சூழல் தெரியாமல் யார் எதற்காக எதை சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளாமல் அல்லது புரிந்து கொள்ள முடியாமல் அல்லது புரிந்து கொண்டு நடிப்பவர்களுக்கு நாம் எதையும் சொல்ல முடியாது என்று தனது பதிவில் அமைச்சர் trb ராஜா தெரிவித்திருக்கிறார். ஸோ இந்த அப்டேட்டோட நம்ம வந்து உள்ளே போயிடுவோம். முதல்ல இப்போ திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன கருத்தை போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சில சில வரிகள் மட்டும் நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை Foxconn இந்தியா நிறுவனத்தினுடைய பிரதிநிதி ராபர்ட் வு சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்றுக்கு சந்திச்சு பேசினார். நேற்றுக்குனா இந்த பதிவு இவர் எப்போ போட்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் நேற்று தான் போட்டிருக்கிறார், ஃபோர்டீன்த் அக்டோபர், இன்னைக்கு ஃபிஃப்டீன்த் அக்டோபர் அப்துல் கலாமோட பர்த்டே. முந்தா நேற்று பதினொன்றாம் தேதி பார்த்துருக்கிறாரு ராபர்ட் ஊ அப்படிங்கிறவர். இந்த சந்திப்பின் போது Foxconn நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடி முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டிருப்பதாக தமிழக அரசு அறிவித்தது. பதினைந்தாயிரம் கோடி முதலீடு மற்றும் அதன் மூலமாக பதினாலாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். தமிழ்நாட்டை இந்தியாவினுடைய முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி மையமாக மாற்ற நடவடிக்கையை எடுத்துக்கிட்டு வரணும்னு ஐயா டிஆர்பி ராஜாவும் வந்து பதிவுகள் போட்டிருந்தாங்க, வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. இதில் ஒரு படி மேலே போய் ஐயா முதலமைச்சர் அவர்கள், இதுதாங்க திராவிட மாடலோட செயல்பாடு, தமிழ்நாட்டை தேர்வு பண்ணுறதுக்காகவும் எங்களோட இணைந்து எதிர்காலத்தை வடிவமைக்க முடிவெடுத்ததற்காகவும் ஃபாக்ஸ்கானுக்கு நன்றி, தமிழ்நாட்டை தெற்காசியாவோட உற்பத்தி மற்றும் புதுமைக்கான மையமாக உயர்த்துவதற்கான நம்முடைய பயணத்தில் இது மற்றும் ஒரு மைல்கல் அப்படின்னு அது அடுத்த வார்த்தை அப்படியே படிங்க, தனக்குத்தானே பாராட்டி கொண்டிருந்தார் முதலமைச்சர்னு எழுதுறாரு டாக்டர் அன்புமணி. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த விஷயம் உண்மையான உண்மைதான். அவர் வந்து பார்த்துட்டு போறாரு, இவங்க வந்து ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. இப்போ டிஆர் ராஜா என்ன சொல்றாரு, ஓராண்டுக்கு முன்பாகவே நடந்த போராட்டத்தினுடைய ஒரு நீட்சிங்கிறாரு. அப்ப நீங்க என்ன பதிவு போடலாம், ஓராண்டுக்கு முன்பாக நாம பேசினதை இப்போ வந்து ஓகே பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். நீங்க மொட்டை தாத்தா குட்டையில மொட்டை தலை ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க சார், பதினஞ்சாயிரம் கோடி ஓகே பண்ணிட்டாங்க சார், பதினாலாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு சார், இதே தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த முறை என்ன ஆயிருச்சு, இவர் சொல்ற மாதிரி அரை நாளில் அம்பலமான திமுக அரசின் புழுகு அப்படின்னு பேசுறாருல, அது ஃபேக்சுவலும் ரைட்டு தானே. நீங்க இப்பதான் வந்தாங்க, பதினஞ்சாயிரம் கோடி ஓகே பண்ணிட்டாங்க, பதினாலாயிரம் கோடிக்கு பதினாலாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், தெளிவா நீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கணும். உங்க தரப்பு நியாயமா இருந்திருந்தா. அடுத்த ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு, ஆனால் திமுக அரசு கட்டி எழுப்பிய இந்த பொய் பிம்பங்கள் அனைத்தும் அரை மணி நேரத்தில் நொறுங்கிவிட்டன. இது தொடர்பான Foxconn இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழக முதலமைச்சர் அவர்களை Foxconn நிறுவனத்தின் பிரதிநிதி ராபர்ட் ஊ சந்தித்து பேசியது உண்மை. ஆனால் இந்த சந்திப்பின் போது எந்த புதிய ஒப்பந்தம் குறித்தும் பேசப்படவும் இல்லை, உறுதியளிக்கப்படவும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு என்று சொல்லுவார்கள், ஆனால் திமுக அரசின் புழுகு அரை நாளில் அம்பலமாகி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாரு. ஏற்கனவே வந்து அவர் இன்னொன்று கூடுதலாக பதிவு பண்றாரு, Foxconn நிறுவனத்தின் முதலீடு மட்டும்தான் கிடையாதுங்க, தொழில் முதலீடுகள் குறித்த திமுக அரசோட அறிவிப்புகள்ல நைன்டி பர்சன்டேஜ் தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் பொய் மூட்டைகள் தான். அதனால்தான் திமுக ஆட்சியில் பெறப்பட்ட தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பாமக தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. ஆனா திமுக அரசு அதை மறுக்கிறாங்க. இதுல ஒரு படி மேல போய் என்ன பண்ணார் ஐயா டிஆர்பி ராஜா, நீங்க உண்மையிலேயே ஒரு நேர்த்தியான அமைச்சராக இருந்திருந்தீங்கன்னா அதிமுக காலத்தில் பண்ணலைங்க, நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்னு எதிர்கட்சிகள் குரலுக்கு செவிமடுத்து வெள்ளை அறிக்கை கொடுத்துருப்பீங்க. குழந்தைத்தனமாக சிறுபிள்ளைத்தனமாக இந்தாங்க இதான் வெள்ளை பேப்பர் எடப்பாடி கெட்டது அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. நீங்க வந்து எதிர்கட்சி தலைவரை அவமானப்படுத்துறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி அல்ல, நீங்க மக்களை பொதுமக்களை அவமானப்படுத்துறீங்க. ஏங்க, எதிர்கட்சிகள் குரலுங்கிறது யாருடைய குரல்மா? மக்களோட குரல் தானே. ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா நீங்க வந்து அரசாங்கத்தை நம்பி ஓட்டு போட்டிருப்பீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கலை, ஐயா சொத்து வரி ஏற்றிட்டாங்க, தொழில் வரி ஏற்றிட்டாங்க, வியாபாரத்துக்கு வரி ஏற்றிட்டாங்க, மின்சார கட்டணத்தை ஏற்றிட்டாங்க, பால் விலை ஏற்றிட்டாங்க, காய்கறி விலை ஏறி போச்சு, அப்புறம் மற்ற உந்து வண்டிகளுடைய விலைகள் ஏறி போச்சு அப்படின்னா நம்ம யாரை கேட்போம்? அரசாங்கத்துக்கிட்ட கேட்போம். எதிர்கட்சி என்ன பண்ணும்? அவியல் பண்ணிக்கிட்டு இருக்குமா? நம்ம சொல்றதை வாங்கி அரசாங்கத்துக்கிட்ட ஐயோ சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு கேட்பாங்க. அப்போ அப்படி எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, ஏன் வெள்ளை அறிக்கையை கொடுப்பா, எவ்வளோப்பா பண்ணுன்னு கேட்குறாரு. அவங்க மட்டுமா கேட்குறாங்க? பாமக கேட்குது, எல்லா கட்சியும் பாஜக கேட்குது, நாம் தமிழர் கட்சியும் கேட்குறாங்க. என்ன பண்ணிருக்கிறீங்கிறத சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப தொடர்ச்சி எதிர்கட்சிகளுடைய ஒரு குரலை நீங்க மறுதளிக்கிற மாதிரி, தூக்கி எறிகிற மாதிரி வெள்ளை பேப்பரை காமிச்சு இதான் வெள்ளை அறிக்கைன்றது வந்து அவரையே அவர் அவமானப்படுத்திக்கிறார். அவர் வந்து ஒரு சைல்டிஷ் பிஹேவியர்ல இருக்கிறாரு அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கிறாரு. இப்போ வந்து அது எல்லாட்டும் செல்லுபடி ஆகுமா? எதிரில் இருக்கிற சில பேர் வேணா பேசாம அமைதியாக கடந்து போயிருக்கலாம். இப்போ அன்புமணி ராமதாஸ் போன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாகத்தில் இருந்த ஒரு ஆள், ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர் அவர். அப்போ அவருக்கு தெரியுது, ஏங்க இதெல்லாம் என்னங்க இந்த மாதிரி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்போ அந்த கேள்விக்கு பதில் கேட்டா இவர் என்ன சொல்றாரு? ஓராண்டுக்கு முன்பாகவே போராட்டத்தின் மூலமாக பெறப்பட்டது, தெரிந்தும் தெரியாதது போல் நடிக்கிறாங்க அப்படிங்கிறார். வெளிப்படையா உண்மையை பேசுங்க. அன்புமணிக்கு நடிக்க வேண்டிய தேவை என்ன வரப்போகுது? நீங்க ஓப்பன் அப்பா பண்ணிட்டீங்கன்னா ஃபாக்ஸ்கானே அறிக்கை விட போறான். இப்போ ஃபாக்ஸ்கானுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? இப்போ அன்புமணி சொல்ற டேட்டா அடிப்படையில் வச்சு பார்த்தா இது அன்புமணியினுடைய வார்த்தை அல்ல, Foxconn இந்தியாவோட வார்த்தை தானே அது.
ஆமா, Foxconn வந்து முதலீடு செய்யல அப்படின்னு உறுதியளித்திருக்காங்க.
நாங்க ஆமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா Foxconn நல்லா அந்த வார்த்தையை நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம ரொம்ப அழுத்தமா பதிவு பண்ணணும். தமிழக முதலமைச்சர் அவர்களை Foxconn நிறுவனத்தின் பிரதிநிதி ராபர்ட் வூ சந்தித்தது பேசியதெல்லாம் உண்மைதான். ஆனால் இந்த சந்திப்பின் போது எந்த புதிய ஒப்பந்தம் குறித்தும் பேசப்படவும் இல்லை, உறுதியளிக்கப்படவும் இல்லை.
அதாவது இந்த சந்திப்புல, முன்னாடி சந்திப்புல
ஆமா, முன்னாடி அவங்க போட்டிருக்கலாம், எம்ஓயூ சைன் பண்ணிருக்கலாம். ஆனா இந்த மீட்டிங்ல பாத்தீங்களா புதிய ஒப்பந்தங்கள் வந்துருச்சு, பதினைந்தாயிரம் கோடின்னு இவங்க பேசினாங்களா, அது பொய், அது புழுகு மூட்டை, அது பொய் மூட்டை அப்படிங்கிறாரு டாக்டர் அன்புமணி. இது மட்டும் இல்லாம கூடுதலாக கேட்கிறாரு, கடந்த ஆண்டு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள்ல அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. கூகுள் நிறுவன உயரதிகாரிகளை சந்தித்து பேசியதாகவும் அதன் மூலமாக கூகுள் நிறுவனத்தினுடைய முதலீடுகள் தமிழ்நாட்டில் வந்து குவிய போதுங்கன்னாரு. ஏன்னா கூகுளுடைய சிஇஓ யாருன்னு நமக்கு தெரியும், சுந்தர் பிச்சை அவர்கள் இருந்தாங்க. இப்போதான் அவர் இருக்கிறாரான்னு தெரியல, சப்ஜெக்ட் டு கரெக்ஷனு.
ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னும் போது நம்மள இருக்க ஒரு பெருமை. ஓ, நம்ம ஊரில் சென்னையில் படித்த ஒரு பையன் வந்து இன்னைக்கு ஐடியில் ஒரு பெரிய துறைக்கு போய் நம்மளாம் பயன்படுத்துகிற கூகுள், உலகமே பயன்படுத்துகிற கூகுளுக்கு சிஇஓவாக இருக்கிறாருன்னு பெருமைப்பட்டோம். நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அங்கே போயிட்டு அந்த கூகுள் நிறுவனத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே கொண்டு வருவாருன்னும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக காத்துக்கிட்டு இருந்தோம். பட் நடந்தது என்ன சொல்றாரு பாருங்க. ஆனால் தமிழ்நாட்டை திரும்பி கூட பார்க்காத கூகுள் நிறுவனம் சுமார் ஒன்றரை லட்சம் கோடியில செயற்கை அறிவுத்திறன் மையத்தை, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு மையத்தை ஆந்திரத்தினுடைய விசாகப்பட்டினத்தில் அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நீங்க தமிழ்நாட்டை நோக்கி கூகுளை இழுத்து வந்த லட்சணமா அப்படின்னு நான் கேட்கல, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கேட்கிறாரு. தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் விஷயத்துல தொடர்ந்து பொய்யான தகவல்களை வழங்கி வரக்கூடிய திமுக அரசின் ஏமாற்று செயல் கண்டிக்கத்தக்கது. திமுக அரசின் மோசடிகளை ஆதாரங்களோடு ஆவணமாக பாமக விரைவில் அம்பலப்படுத்தும் அப்படிங்கிறதையும் வந்து அவர் சொல்றாரு. ஸோ இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ Foxconn நிறுவனம் உங்கள்கிட்ட வராங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாவது ரெண்டு பேரும் பைண்டிங் பண்ணி ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் சொல்லலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ போட்டு இதை பாருங்க எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம், ஓகே ஆக போகுதுன்னு சொல்லலாம். வந்து மீட் பண்ணிட்டு போன பிறகு நீங்கள் தனியாக ஒன்று பேசுகிறீங்க, அந்த நிறுவனம் தனியாக ஒன்று பேசுதுன்னா உங்கள் மேலே எப்படி நம்பகத்தன்மை மக்களுக்கு ஏற்படும்? இது நம்ம கேள்வியா மக்கள் கேள்வியா? நீங்களே சொல்லுங்கள். மக்கள் கண்டிப்பாக அதை கேட்பாங்க. ஏங்க நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீங்க, Foxconn இந்தியா நிறுவனம் வேற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அப்போ எந்த கருத்து உண்மைன்னு மக்களுக்கு இங்கே வந்து குழப்பம் ஏற்படுகிறது. ஆனால் அந்த குழப்பத்தை நிவர்த்தியாவது பண்ணணும்ல.
அப்ப ஒரு வருடத்துக்கு முன்னாடி சந்திச்சாங்க இல்லையா Foxconn நிறுவனத்தை, அப்ப என்ன சொல்லியிருந்தாங்க?
அதான் அந்த நேரத்தில் இவங்க போடப்பட்ட எம்ஓயு என்ன, அந்த எம்ஓயுனுடைய டிக்ளரேஷன் என்ன, அது எவ்வளோ தூரம் நீங்கள் இப்போ ப்ராசஸ் பண்ணியிருக்கீங்க, அல்லது அந்த எம்ஓயு தாங்க இது, புதுசாக எதுவும் பண்ணலைங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஏங்க இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போடப்பட்டதுங்க, நாங்கள் அப்போ எம்ஓயுன்னு சொல்லி சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்போ தான் அவங்க வந்து ஓகே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுங்கள். அல்லது ஃபாக்ஸ்கானை மறுக்க சொல்லுங்கள். இப்போ நாம மட்டும் இதை சொல்லலாமா? நியூஸ் எயிட்டீன் டாட் காமுடைய இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. No new investments, Foxconn denies Tamil Nadu minister's claim, B J P jams D M K government அப்படின்னு பேசியிருக்காங்க. அதாவது Taiwanese electronics manufacturer Foxconn has clarified that it has not discussed any new investment with Tamil Nadu government, contradicting a recent announcement by State Industries Minister T R B Raja. News eighteen dot காம்ல வந்திருக்கக்கூடிய ஒரு அஃபிஷியல் செய்தி நான் வந்து சொல்றேன். In an official statement, Foxconn acknowledged that it held talks with the Tamil Nadu Chief Minister office, however, denied discussing any on any new investment. அதுதான் இப்போ வந்து மேட்ரு. முக்கியமாக சொல்கிறாங்க, ஃபாக்ஸ்கானோட நியூலி அப்பாயிண்டட் இந்தியா ரெப்ரசன்டேட்டிவ், அது தம் இந்தியாவுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய தலைவர் அவர் தான் ராபர்ட் வூ. ஓகேங்களா? Had an exchange with Tamil Nadu Chief Minister office and his team. During the meeting no investments were discussed, it said. நம்ம சொல்லலை, Foxconn இந்தியா சொல்லுது. அப்போ நீங்கள் அந்த மீட்டிங்க்கு அப்புறம் வந்து நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை கூப்பிட்டுருக்கோம், பதினஞ்சாயிரம் கோடி வருது, பதினாலாயிரம் கோடிக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக அரசின் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கி கொண்டே இருக்கிறது. ஒன்று, ஒரு அறிவிப்பை முழுமையாக வெள்ளை அறிக்கை போல உண்மைத்தன்மையோட வெளியில் கொண்டு வாங்க, இல்லைன்னா பேசாமல் அமைதியாவது இருங்க. ஏன் இப்படி வந்து கெட்டிக்காரன் புழுகாது எட்டு நாள் இருக்கும், திமுக புழுகு அரை நாளில் மங்கி போச்சுங்கிற ஒரு விமர்சனத்துக்கு இன்னைக்கு நேரடியாக உள்ளாகி இருக்கிறது திமுக அரசு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. டி ஆர் ராஜா என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எப்போதெல்லாம் வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டு நல்லது நடக்கிறதோ அப்போதெல்லாம் சிலர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணத்தினால் அந்த வேலைவாய்ப்பில் விளையாடுவதே வாடிக்கையாக வச்சிருக்கிறாங்க. அப்படி ஒருவர் தனது குடும்ப சண்டையில் உள்ள வன்மத்தை தமிழ்நாட்டு இளைஞர்களின் எதிர்காலத்தில் கொட்டித்திருக்கிறார். இப்போ அன்புமணி வைக்கிறது அரசியல் ரீதியான விமர்சனம். அரசாங்கத்தினுக்கு ஒரு கேள்வி கேட்கிறாரு, அவர் குடும்ப சண்டை அதில் தான் அவர் வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தின் மூலமாகவே மரியாதைக்குரிய அமைச்சர் trb ராஜா தன் தரத்தை தாழ்த்தி இருக்கிறார். நேரடியாக உங்கள்கிட்ட கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கு பதில் நீ உன் குடும்ப சண்டையில பேசுற அப்படின்னு சொல் சொல்றது அப்படிங்கிறது ஒரு மோசமான பதிலடியாக நான் பார்க்குறேன். அது ஒரு நல்ல ஒரு நேர்த்தியான ஒரு முதிர்ச்சியான அணுகுமுறை கிடையாது. அதுவே நம்ம முதல்ல நம்ம வந்து சுட்டி காட்டி ஆகணும். இன்றைய உலக அரசியல் சூழலில் ஒரு முதலீட்டை இந்தியாவுக்கு கொண்டு வரது ரொம்ப கடினம். அதில் உள்ள ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் என்னென்ன என்பதெல்லாம் அறிந்து கொள்ளாமல் அரசியல் காழ்ப்பு காரணமாக சிறுபிள்ளைத்தனமாக அறிக்கை விடுகிறார் அப்படிங்கிறாரு. இப்போ நாம் இப்போ தினமணி ஒரு செய்தியை படித்த மாதிரி தான் அவர் போட்டிருக்கிறார், உறுதியான பிறகு தாங்க நாங்கள் பேசுவோன்னு. ஏங்க நீங்கள் உறுதியான பிறகு தானே பேசுனீங்க, ஏன் Foxconn இந்தியா மறுத்தான்? அப்போ அவங்க தப்பாக மறுத்துட்டாங்கன்னு நீங்கள் பதில் சொல்லுங்க. இல்லை நீங்கள் தப்பாக போட்டீங்கன்னு அவங்க சொல்கிறாங்களே, இப்போ எதுதான் உண்மைங்கிறத மக்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வரணும்ல. ஆனால் அன்புமணி அவர்கள் குடும்ப சண்டையில் காழ்ப்புல பேசுறாருன்னு சொல்றது வந்து என்ன மாதிரியான அணுகுமுறைன்னு சொல்லுங்க. அப்போ இந்த விவகாரத்தில் தமிழக அமைச்சர் மரியாதைக்குரிய trb ராஜா அவர்கள் கொஞ்சம் நிதானத்தோட அணுகணும். அவர் தொடர்ச்சியாக ஊடகங்களை அணுகிறதா இருக்கட்டும், எதிர்கட்சிகளை ஹேண்டில் பண்ற விதமா இருக்கட்டும், ஒரு முதிர்ச்சியற்ற அணுகுமுறையாக தான் நான் பார்க்குறேன். வெள்ளை அறிக்கை கேட்டால் ஏ ஃபோர் ஷீட் எடுத்து காமிக்கிறது, ஆ அதெல்லாம் என்ன மாதிரி? இப்போ உங்க இப்போ மரியாதைக்குரிய நம்ம முதலமைச்சர் பல முறை வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பல பழமொழி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு பார்த்து யாராவது திடீர்னு கொண்டு வந்து மாங்காயை கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? நல்லா இருக்குமா அது? அப்போது அந்த மாதிரியான பேசுகிற விஷயங்களை வந்து மரியாதைக்குரிய டிஆர் ராஜா நிப்பாட்டிக்கணும். டேரெக்டாக கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, இல்லைன்னா கடந்து போங்கன்ற. உங்கள்கிட்ட பதில் இல்லை, நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா கடந்து போயிருங்க. ஐயோ நம்ம சிக்கிக்கிட்டோன்னு கடந்து போங்க. அது இல்லாமல் இப்படி பண்ணுறதுங்கிறது ஒரு முதிர்ச்சியான அணுகுமுறை இல்லை. இந்த Foxconn விவகாரத்தில் வந்து திமுகவை நான் அம்பலப்படுத்திருக்கிறேன்னு சொல்றாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ்.
ஆனால் அதுக்கு பதிலடியிலிருந்து நாங்கள் அப்படிலாம் இல்லை, இது சரியாக தான் இருக்குன்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற trb ராஜா இந்த வாதத்தில் தோற்று போயிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
இந்த விவகாரத்துல அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் பதிவு போட்டிருக்காரா? அவர் மட்டும்தான் பதிவு.
இப்போ அவரும் போட்டிருக்கிறாரு. அதிமுக சார்பில் இருக்கிறவங்க இப்போ பேச துவங்கி இருக்கிறாங்க. மற்ற எதிர்கட்சிகளும் கேட்க, பிஜேபி அதிமுக போன்றோர் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் இது எல்லாருமே கேட்கணுன்ற, ஏன்னா தொடர்ச்சியா வெளிநாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு அந்நிய முதலீடு அந்நிய முதலீடுன்னு சொல்றாங்களே தவிர டிரான்ஸ்பரன்சி இல்லை. இப்போ இந்த டிரான்ஸ்பரன்சியை வந்து கிளாரிஃபை பண்ண வேண்டிய தேவை கடமை ஐயா டிஆர்பி ராஜாவுக்கு இருக்கு. பண்றாரான்னு பார்ப்போம்.
சரி, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நன்றி.
மிக்க நன்றி.